நமது kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு 1 பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
அப்பா, என்னப்பா எதுக்கு இங்க தனியா நடந்துட்டு இருக்கீங்க?
வயசாயிடுச்சுல்லம்மா, தனிமையை தேடுது.
அதுக்கெல்லாம் வயசு மட்டும் காரணம் இல்லப்பா, மனசும் தான். சாரிப்பா, கொஞ்ச நாளா நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல.
நீ எந்த கஷ்டமும் படுத்தலம்மா. என் மேலே அந்த அளவு நம்பிக்கையும் நல்ல எண்ணத்தையும் வச்சிருந்த. அது கொஞ்சம் உடையிறப்போ இந்த மாதிரி நடக்கிறது சகஜம்தானே. சரி விடுமா, சரியானதுக்கப்புறம் அந்த பேச்செல்லாம் எதுக்கு?
சரி, அதெல்லாம் சரியாயிடுச்சுல்ல, அதுக்கப்புறம் என்ன எதையோ பறி கொடுத்த மாதிரி சோகமாவே இருக்கீங்க
ஆட, என் முகமே அப்படித்தாம்மா.
அப்படின்னு யார் சொன்னா? என் அப்பாவோட முகத்தை பத்தி எனக்கு தெரியாதா? அது எப்பவுமே சிரிச்ச களையான முகம்.
சரி, நீ சொன்னா சரியாத்தான் இருக்கும். எனக்கு என்னமோ அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் நீ என்னமோ சோகமாக இருக்கேன்னு சொல்கிற.
ஆ, பாப்போம். ம், எங்க? ம், பாருங்க.
ம், சோகமாக தான் இருக்கேன்.
தெரியுதுல்ல, இப்பதான் உங்க முகத்துல சிரிப்பே வருது. வாங்கப்பா, நாம செல்ஃபி எடுத்துக்கலாம். அப்பா, என்கிட்ட எதையும் மறைக்காம சொல்லுங்க. மாயாவை நினைச்சு பயப்படுறீங்களா?
ம்,
அதனாலதான் உங்க முகம் இந்த மாதிரி இருக்கா?
எனக்கு என்னம்மா பயம் அவளை பற்றி? அவள் என்ன என்ன செஞ்சிருவா? அவள் என்னை கொன்னுருவாளா?
ம்,
அவள் கையில் நான் செத்தா கூட பரவாயில்லம்மா. ஆனால் அவளால் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதும்மா.
உங்களுக்கு இந்த பயம் இருக்கும்னு நினைச்சேன், அது கரெக்ட் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, மாயாவை பத்தி நீங்க மறந்துருங்க, அவளை நான் பாத்துக்கிறேன்.
ம், நானும் அவளுக்கு நல்லா உரைக்கிற மாதிரி எடுத்து சொல்லிட்டேம்மா.
ஆ,
விடுமா, இப்போ எதுக்குமா அவளை பற்றி பேசிக்கிட்டு? அவளை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத, நீ போய் ரெஸ்ட் எடு.
ம், சரிங்கப்பா.
ம்.